அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல் மூலம் மீண்டும் உங்களை சந்திப்பது உங்கள் அபி. நம் அட்சயபுரீஸ்வரர் ஆலயம் வந்து சனி தோஷம் உள்ளவர்களும் சனி கிரக பாதிப்பு உள்ளவர்களும் சனி பகவானுக்கும் அங்குள்ள இறைவன் இறைவிக்கும் அர்ச்சனை செய்துவிட்டு பிரகாரத்தில் காக்கையை அழைத்து உணவு படைக்கின்றனர். காக்கைகள் அந்த உணவை எடுத்து புசித்தால் அவர்களது சனி தோஷம் அறவே விலகிவிட்டது என்பது பொருளாகும். ஒருவேளை அந்த உணவை உண்ண தயங்கி காக்கை பறந்து போனால் அவர்களது தோஷம் விலகவில்லை என்பது அர்த்தமாகும். யார் ஒருவரின் உணவை காக்கை உண்ணவில்லையோ அவர்கள் மறுபடியும் சனி பகவானை தேடி வந்து பிரார்த்தனை செய்து உரிய பலனை பெறுகின்றனர். சனி பகவானுக்கு நமது சிவபெருமான் அட்சய திருதியை அன்று இக்கோவிலில் அட்சயபுரீஸ்வரராக காட்சி தந்ததால் இக்கோவிலுக்கு அட்சயபுரீஸ்வரர் ஆலயம் என பெயர் வந்தது. அத்துடன் சிவபெருமான் சனி பகவானுக்கு இத்தலத்தில் திருமணமும் நடத்தி வைத்தார். சனி பகவான் தனது இரு மனைவிகளான மந்தா தேவி மற்றும் ஜேஷ்டா தேவி ஆகிய இருவரையும் இக்கோவிலில் மணந்து திருமண கோலத்தில் காட்சி தருகிறார். சனி பகவான் எதற்காக விளங்குளம் அட்சயபுரீஸ்வரர் ஆலயத்திற்கு வந்தார் என்கின்ற முழு கதை லாங் வீடியோல இருக்கு. டைட்டிலுக்கு மேலே இருக்கும் ஆரோ பட்டனை கிளிக் செய்து பாருங்கள். நன்றி. மேலும் மற்றொரு தகவல் மூலம் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அபி.